நம்ம எங்க நின்றுட்டு நின்று எங்க
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எங்க நின்னுட்டு இருக்கோம்?
இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம்னா
ரோட்ல.
இல்ல, பிளாட்ஃபார்ம்
பர்ஃபார்ம்ல நின்று இருக்கோம்.
Platform Platform.
okay.
Welcome back to Nagaichuvaigal vlogs.
வணக்கம்னா மாப்பிள.
அதாவது அதாவது எல்லா வீடியோலையும் ஒரு அதாவது போடணும் நான் சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிடணும். பொதுவாக மிட் நைட்டில் இல்லை நைட்டில் பிரியாணி சாப்பிடணுனாலே வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி அண்ணா நகர் தான் வருவாங்க. அதனால் நாங்களும் வந்தோம்.
அண்ணா நகர் எங்க இருக்குன்னா சென்னையில் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம வீடியோஸ் வந்து அங்கே தேனி கோயம்புத்தூர்ல இருந்து பார்க்குறவங்களுக்கு அதுக்கான பதிவு.
அண்ணா நகர் சென்னையில் இருக்குது.
ஆமா கரெக்ட். ஏன்னா முதல்ல ஒரு அண்ணா நகர்
என்னன்னா
சென்னையில் இருக்கிற அண்ணா நகரில் இருக்கும்.
கரெக்ட்.
எதுக்குன்னா வந்து பிரியாணி.
எதுக்குன்னா எதுக்குன்னா ஒரு பிரியாணி ரீல் வந்து நாங்கள் பார்த்துட்டோம் நேற்று நைட்டு.
ஆனால் வந்து
பார்த்துட்டு ஒரு குரூப்ல ஒரு ஷேர் ஒன்று போட்டு ஓகே நாளைக்கு வந்து
ஓகே நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு நைட்டு பிரியாணி சாப்பிட போகலாம், ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நான் வெற்றி.
ஆமா
ஆனால் இந்த நீங்கள் இந்த கான்செப்ட் எடுத்து பார்த்தீங்கனாலே வந்து மோஸ்ட்லி எல்லா கடையிலையுமே வந்து டேஸ்ட் ஒரு மாதிரி சிமிலராக தான் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ஏதோ ஒரு ரீல் வந்து ஒரு பீக் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களா, மறுநாள் ஃபுல்லாக அந்த கடையில் இந்த மாதிரி கூட்டம் நிற்கும்.
அந்த கடலுக்கு
அந்த கடையை தப்பாக சொல்ல வரல, இப்போ இன்னைக்கு அந்த கடை கூட்டம்
அதோ பாரு, அப்படியே அதுக்கு எதிர்க்க ஒரு கடை இருக்குது.
இப்போ நம்மளே வந்து இப்போ ஆப்போசிட்ல ஒரு கடை வந்து நம்ம ரீல் எடுத்து போட்டோம்னு வச்சுங்களேன், அந்த கடைக்கு நான் இந்த கூட்டம் ஃபுல்லா நாளைக்கு அந்த கடையில இருக்கும்.
கடை ஓ அந்த மாதிரியா?
அந்த மாதிரி
அந்த அளவுக்கு திமுறா.
திமிரா சொல்லடா, ஒரு ரீல் யாராவது இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாப்பாடை சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்த நாள் அந்த கடையில வந்து கூட்டம் அதிகமாயிடுது அப்படின்னு சொல்ல வரேன். நம்மள சொல்ல.
அங்கே அங்கே லைனில் ஒரு ஒருத்தர் நேரம் நிற்க வச்சுட்டு வந்துக்கிறான்.
இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
அவன் கிட்ட போயிட்டான்.
ம்
அவன் வேற என்ன தெரியுமா சொல்லிக்கிறான், நீங்க வரலாம் நானே சாப்பிட்டுவேன்றான் ரெண்டு தட்டு பிளேட்டையும்.
சரி போய் பிரியாணி சாப்பிடுவோம்.
ம் ஏன்னா இப்போ பாண்டேஜா
கட் பண்ணாம வா.
நான்வெஜ்ஜா?
எதுக்கு இதெல்லாம்
ஸோ அங்கே பாருங்க, ஒரே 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 தட்டு பிளேட்டு தான் நாலு பேர் சாப்பிட்றாங்க.
அவ்வளோவா? அப்ப ரெண்டு அப்ப ரெண்டு பிளேட் மட்டும் வாங்கிக்கலாம்.
அவ்வளவுதா?
ஆ அது போதும்.
ரெண்டு போதுமா?
நீ சாப்பிட்டுருக்கியா?
நான் நிறைய சாப்பிட மாட்டேன். நாலு பேர். நீ வந்து நிறைய சாப்பிட மாட்ட. நீ வந்து ஜிம்முக்கு போற, கேலரிஸ் மெயின்டைன் பண்ற.
அப்பெல்லாம் இல்ல, இவனை இவனை காட்டுங்க, கூட சீக்கிரம் செத்துருவான் ஜிம்முக்கு போயிட்டு.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா இன்னைக்கு.
இது என்னன்னா பிரியாணி
உங்களுக்கு இது பிடிக்கும்.
இது பிரியாணின்னு உங்களுக்கு தெரியாதா?
இது வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால நீங்க சாப்பிட்ற நான் சாப்பிட்றது நீங்க சாப்பிட்ற மாதிரி அவ்வளவுதான்.
நீ சாப்பிட்டா அப்புறம் அவங்களுக்கு
இந்த டைலாக் போட்டு நாங்கள் சாப்பிட்றது தான் எங்க வேலை.
நான் நான் பொதுவாக சாப்பிடும்போது பேச மாட்டேன். சாப்பாடு தான் நம்ம ஃபோக்கஸ் இருக்கும். லோகேஷ் ஃபோனில் ஃபோக்கஸாக இருப்பான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
வெற்றியா?
அதாவது சாப்பிட்டு வரோம்.
டேய்
நோ ஏய் கொண்டு போ இந்த முட்டைலாம்.
ஆமா, முட்டை புரோட்டீன்.
ஐயோ வீடியோ தூங்கல.
மைக் வரா
முட்டை புரோட்டீனா எங்களுக்கு தெரியாதே. நாங்கள் சாப்பிட்றோம்.
போட்டுரு.
அப்போ
இப்போ நீங்க பார்க்கலாம், என்னடா பிரியாணி சாப்பிட வந்துட்டு பண்ணுகளை நிக்கிறீங்க.
இது பண்ணு.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் வந்து என்னடா ப்ரொமோஷன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க, அதுக்கெல்லாம் வரல. அவ்வளோ வந்தோம். நல்லா இருக்கிற இடத்துல வந்து நல்லா நல்லா இருக்குன்னு நல்லா சொல்லணும். இல்லைன்னா இல்லை
சொல்லுவோம். வெற்றியா இப்ப அதில் தேன் ஊத்துனாங்களே, தலையில் தானே வெள்ள முடி வந்துருமா?
இது தலையை பார்க்குறேன்.
நான் வேணா நீ சொல்ல.
தலையில எதனா தடவைனா முடி வளருமா சொல்லுங்க, நான் தடவையிறேன்.
உங்களிடம் வழங்குகிறோம் பாதிவாசி தைலம்.
நான் நான் சாக்லேட் இது ட்ரிபிள் சாக்லேட்.
ஏங்க மூணு சாக்லேட் காட்டுங்க இதுல.
இது போட நான் பார்த்தேன், மூணு சாக்லேட் போட்டாரு.
பிரியாணி சாப்பிட்டு
அப்படிதான் வந்து இந்த ஃபுட் vlog இந்த இதுலாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். ஆனா வந்து அது அந்த அப்படி இருக்காது.
The next day.
தனது யூடியூப் சேனலில் ஃபுட் vloggerகளை கேலி செய்த ADHIYAMAN மீது குவியும் புகார்கள்.
ஓவரா காமெடி பண்றா.
ஆனா நீங்க கேமரா பிடிக்கிறீங்களா? அதனால இப்போ நீங்க கேமரா வந்துட்டீங்கன்னா நீங்க பண்ண.
ஓ அப்படியா? அண்ணா இந்த பல்லு குத்துற குச்சிருக்கானா?
ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
தண்ணீர் பாயாசம்னு ஒண்ணு இருக்குது, அது
ஓகே, பண்ணு குத்த அண்ணனுக்கு கண்ணுன்னு ஒரு நன்றி சொல்லிட்டு கிளம்புறதா நம்ம வேலை. வாங்க.
என்ன நன்றி அங்க எங்க சொல்ற, அண்ணனுக்கு சொல்லாம சொல்ற.
ஆ நன்றிப்பா.
வாங்க. ஏன் எது கொடுக்குற? ஸ்பூன் அப்படியா?
டப்பா பொடி டப்பா வேணாமா?
டப்பா வேணாம் எனக்கு. உள்ளதான் வேணும்.
ஏதாவது தோகுதுனா ஸ்பூனு.
அது ஸ்பூன் ஆகும் அவன். ஏய் அப்படியே குடுறா, அது வேற ஸ்பூன் மட்டும் மட்டும் குடுத்து.
எனக்கு வேணாம் இளநீர் பாயசம்.
டேய்
அவன் ஜுரம் வந்துருமே.
என்னது?
டேய் நம்ம குடிக்கிற மாதிரி இல்லையா இது?
நான் வாங்கி கொடுப்பேன்.
என்ன நீங்க லோக்கல் கல்ல குடிச்சிருப்பீங்க.
என்ன இதுனா இதுனா கூட
வீணா போற நல்லா தான் இருக்குது.
இங்க ஒரு தட்டு தட்டிட்டு அங்க ஒரு தட்டு தட்டுற. நான் அப்படி பாக்குறேன்.
என்னடா இது நல்லாவே இல்ல.
நல்லா நல்லா மடக்கு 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 குடி.
நல்லாவே இல்லடா. பா இது?
எவ்வளோ எவ்வளோ இது?
நூறுரூபாவாண்ணா ஒரு பாக்ஸ்?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா ஒரு பாக்ஸ். ஐம்பது ரூபா யாருன்னா வேஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆ ஆமா, வீட்டுக்கு எடுத்து போனா பொரி பொரியெல்லாம் போட்டுக்கலாம், யூஸ் பண்ணலாம்.
ஆமா, நான் வேஸ்ட் பண்ண போறேன்.
இல்ல லோகேஷ், இதுக்கே சிரிக்கிறா?
இப்பதான் ஒரு நல்ல காமெடி பண்ணி சிட்டி நான் இது.
ஓ என்ன டஸ்ட்பின் பக்கத்துலயே இருக்குது.
பக்கத்துலயே அந்த டஸ்ட்பின் கிடக்கு.
எடுத்து போடு, போ.
இது ஒரு குற்றவாளி ஆக்குங்க பட்டுன்னு. இது ஒரு குற்றவாளி ஆக்குங்க. இங்க பாருங்க,
இது வந்து அவங்க கடைக்கு வச்சுக்கிறாங்க, நீங்க இருந்து அதுல போடுறீங்க.
நோ வாங்குனாங்க இவங்க இதுல போய்.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும்.
நோ இப்போ நான் நான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் ரஜினி என்ன, சரிங்களா? நான் வந்து ரஜினி ஒன், ரஜினி டூ. நான் இவனே கிட்ட வா. ரஜினி ஒன், ரஜினி டூ. நீங்க ரஜினி டைலாக் பேசுங்க. ரஜினி மாதிரியே ரஜினி டைலாக் பேசணும். நானும் ரஜினி மாதிரி ரஜினி டைலாக் பேசுவேன். சரியா?
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
இச்சிச்சு இச்சிச்சு கச்சிச்சு கச்சிச்சா.
ஆஹா கண்ணா.
Kamal Kamal
Kamal வந்து வரக்கூடாது.
கண்ணா தண்ணிங்கடா கூட்டமா வரும். சிங்கம் சிங்கிளா தான் வரும்.
ஆ அது விக்கலு தும்பலு இருமலு எல்லாம் சொல்லி வராதே. ஆ தானா வரும். இது எப்படி
அன்னலட்சி யாரும் தெரியும்
தெரியாது.
என்ன என்ன போட்டி பண்ணி தெரியுமா உங்களுக்கு?
என்ன டீம் என்ன மேட்ச்
ரஜினி ரஜினி போயிட்டு போயிட்டு
நடுவுல கமல் எடுத்து வரா.
அந்த கதவு குறுக்க இருக்கிறதுனாலே நான் அவங்க
அது காரு கெட்ட பையன் சார் அந்த கால்.
நான் மகிழ்ச்சி. எப்படியா ஒரே வார்த்தை.
கமல்
சாட்சி
பாத்துக்கலாம். அது கமலா
ஒரு டைலாக் சொல்ல தெரியல அவனுக்கு.
வேற
தலைவர் எவ்வளோ டைலாக், ஸ்மார்ட் டைலாக்.
நான் ஒரு தடவை சுட்டா
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற
இவ்வளவு இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு. நீ பாக்கல.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற
நீ கேமரா தானே புடிச்சிருக்கிற, நீ எதுக்கு பாக்குறாங்க?
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
தயவு செய்து அமைதியா ஓரளவு செத்துட்டு போற.
திருப்பிலாம் பாக்குறான் ப்ரோ.
கண்ணா அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும்
டேய், அதோ கார் வந்துச்சுடா, வாடா.
ஏய்
வாழ்க்கை ஒரு வட்டம்டா. இங்க தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான்.
யார் அடிச்சா பொறி கிளம்பி பூமி எதிர்றது உடம்பு தெரியுதோ அவன்கிட்ட போய் மைக் ஆயிடுவான். எல்லாம் பேசிட்டே இருப்பான்.
இது மதுரையில ஒரு கடையில சாப்பிட்டோம், அதே மாதிரி இல்ல செட்டப்.
வயதுட்டா
செட்டப் அப்படியே இருக்குண்ணா, அதே கலர் ப்ளூ கலர் தானா.
பாரேன், நம்ம மதுரை எப்போ ரெண்டு மாசம் ஆயிடுச்சு போயிட்டு வந்து.
ஆயிடுச்சு.
எவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கான் மதுரா.
அவனை சில இதெல்லாம் மறக்கவே மாட்டான்டா அவன். நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன்.
மறந்துடுங்களா? கரெக்டா நாங்க என்ன பொண்ணு எந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணோம், போன வருஷம் எந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்றது இந்த வருஷம் கரெக்டா சொல்லுவாரு.
நைட்ல போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டப்லாம் போட்டுக்கின்னு இவன் ட்ரெஸ் போட்டுக்கலாம், நானும் பக்கவா ட்ரெஸ் போட்டுக்கினேன் கிளம்பிட்டோம்.
எப்ப எனக்கு கால் பண்ணிட்டு நான் வரலன்னு நானு.
ஆமா, அப்பதான் ஸ்ட்ரைட்டா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அர்பன் ஸ்கொயர் தான் போனோம். போயிட்டு அங்கே இடம் பார்த்தோம். இடம் வந்து வேலைக்கு ஆகல. அங்கே போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அங்கேருந்து எனக்கு ரொம்ப இடம் தெரியுது அது மாதிரி நான் கூப்பிட்டு போயிட்டேன். ஆ அங்கேருந்து கிளம்பிட்டோமா, இண்டியில் வேலைக்கு ஆகல ஃபோட்டோ எடுத்து. அங்கேருந்து கிளம்பி எங்கடா போனோம் வெற்றி?
எங்க வந்து லைட் அடிக்கிறாங்களோ அங்கே போனோம். அதாவது இப்போ என்னன்னா சென்னையில ஃபுல்லாவே வந்து, சென்னைன்னு மட்டும் இல்லை, எல்லா ஏரியால வந்து இது வந்து கடை ஃபுல்லாமே வந்து ஒரு இடத்துல இல்லாத ஒரு வண்டியில வந்துச்சு.
மழையா
அது வந்து ரொம்ப ஒரு சுலபமான ஒரு விஷயமா அது கடைக்காரங்க. என்னடா இவனை
அது வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ரா, இதெல்லாம் அப்கமிங் இனோவேஷன்ஸ்ரா அதெல்லாம் அந்த.
சாரிடா, தப்பு தப்பு ஏன் மேலதான் தப்பு. வந்து நான் வந்து ரஜினி டைலாக் பேசுறேன், நீ கமல் டைலாக் பேசு, சரியா?
நான் நான் தளபதி.
ஊரோ நானா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஊரோர புளியம் போறோம் உருகி விட்டா சலசலக்கும்.
அந்தமான் இந்த மான் எந்த மான்.
இவன் பேர் ADHIYAMAN.
இந்த காமெடிக்கு எத்தனை பேர் போறாங்க?
அடுத்து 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 ஏய் ஏ வெற்றி வேலா. எப்படி ஏன் பேர் இந்த வாட்டி?
அவ்வளவுதான். இப்ப நான் கண்ணா காரவடை. என் நெஞ்சில் குடியிருக்கும் நம் நண்பா நண்பி.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இவன் பேர் லோகேஷ் இல்ல.
நீ ஒரு ஒரு கடையா போய் டீ எங்க வேலை கம்மியாக பார்த்து கேட்டோம்.
நீங்க பேசுறது கேட்க மாட்டேங்குது.
ஒரு வாட்டி பேசிட்டு வச்சு ஒரு செருப்பாலே அடிப்பேன்.
டீ வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பிரிட்ஜு கீழே ஒரு கடை இருக்குதுடா,
கத்திப்பாரா.
கத்திப்பாரா கத்திப்பாராக்கு வரலாம் வந்தோம். எந்த எங்க போனாலும்
கண்ணா காமெடி கத்திப்பாரா முதல்ல
தம்பிச்சு போன தம்பிச்சு போன தருணம். இப்போ நம்ம இங்க இதை ப்ரொமோட் பண்றோம்.
சாப்பிடுவாங்க யார் ஞாபகம் வந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம் எப்படி பிஸ்கெட்டா உங்களுக்கு யார் திட்டு திட்டுன்னு ஞாபகம் வருது இப்போ? டீ கடைக்காரன்.
பிஸ்கெட்னா டீ கடை ஞாபகம் வராது, பிஸ்கெட் ஞாபகம் வரும்.
இப்போ இவ்வளோ நேரம் இவங்க வந்து நல்லா காமெடி பண்ணியிருப்பாங்க, அதுக்காக டீ இடைவேளை கொடுக்கலாம், டீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ வாங்கி கொடுத்துறேன். அதான் காமெடி பண்ணாங்க.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை ப்ரோ. காதுல ஏதோ ஃபேன் வச்சு
ஏய் அன்னைக்கு மவுண்ட் ரோட்ல பார்த்தோமே.
நீ எந்த பக்கம் ஆன் பண்ணிட்டு போனீங்கன்னா பண்ணிடுவேன்.
துணிக்கு இப்படி எனக்கு தெரியல இது கொடி
சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இது எதுக்குன்னா காது கீழே குளிச்சுட்டு சொல்ல ஈரமா இருக்கும், அதை வந்து காய வைக்கிறது தான் இது இந்த மிஷின். ஆனா இவர் குளிக்க மாட்டேன் தேவையில்ல. இலகேஷ் அண்ணன் கடையை ப்ரொமோஷன் பண்ணலாம். அண்ணா ஏய் எடுத்துடா, ஒன்று முந்நூறுபாவா ரெண்டு ஐநூறுபாவா வாங்கக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்கா?
அவ்வளோ பெரிய தகுதி உங்களோட நான் எப்படி?
ஆ அந்த காமெடி சொல்ல மறந்துட்டு பாரு. காமெடி ஒண்ணு.
ஏய் வா வா லோகேஷ் வா. ஏய் வா வா.
வந்து புக்கு வாங்க வரான். டேய் அது இங்கிலீஷ்ல இருக்கிறான்னு அதுக்கு தான் ஃபோனில் டிக்ஷனரி இருக்குது. அது
விடு விடு நம்ம படம் அசிங்கமா.
விடு விடு ஓகே விடு.
கூச்சமே இல்ல.
ஓகே, இந்த vlog ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்ல வரல.
அதுல இருந்து பாரு, வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றது. நம்ம போயிட்டு உட்காந்துருந்தோம்.
ஆ ஓகே, நீங்கள் வந்து வீட்டில் இருந்து அண்ணா நகர்
ஃபர்ஸ்ட் சொன்னா அப்புறம் எதுக்கு வீடியோ பார்த்துறாங்க அவங்க.
ஆ ஆ அது சொல்லு அது சொல்லு.
இப்போ அங்கே கட் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் திடீர்னு வந்துட்டோம்.
ஆமாம், நீங்கள் உடனே அங்கே இப்படி ஆஃப் ஆச்சு அப்படின்னு பார்த்துருப்பீங்க, உடனே இங்கே ஆன் ஆச்சு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. நாங்கள் தான் பண்ணோம்.
என்ன பண்ணீங்க?
நாங்க தான் பண்ண தெரியாது.
ஒண்ணும் தெரியாத மண்ணு.
தூக்கம் வருதா? போங்க காரில் போங்க, படுங்க போங்க, டேஸ்ட் வரும்.
பெஸ்ட் ஐவன்
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஓகே, அண்ணா நகர், அது அண்ணா நகர் விலாகுன்னு சொல்ல முடியாது. ஒரு நைட்டில் சென்னை வந்து எப்படி இருக்கும், சென்னை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
யாருன்னு சொல்ல முடியாது.
நாங்கள் என்ன பண்ணோம் சொல்ல முடியாது.
நாங்க என்ன பண்ணணும்னு சொல்ல முடியாது.
நாடா சொல்ல வரீங்க அப்புறம்
எதுவுமே சொல்ல முடியாது.
நாங்கள் என்ன பண்ணணும் வந்து தெரில. நகைச்சுவை பண்ணியிருக்காரு ரெண்டு பேரும்.
அவர் மட்டும் தான் பண்ணாரு, அவர் மட்டும் தான் பண்ணாரு.
ஏன்னா அவர் இருக்கும்போது வேற யாருக்கு நகைச்சுவை பண்ணுவோம் சொல்லு?
நம்ம யாரும் பண்ண முடியாது, வேற யாரும் பண்ண முடியாது.
லோகேஷ் பண்ணுவோம், லோகேஷ் பண்ணுவான்.
ஓகே ஓகே,
அது அது நான்
ஆனால் அவங்ககிட்டே வந்து கேமரா கொடுத்துட்டு அவன் எங்கேருந்து பண்ண முடியும்?
கேமரா பின்னாடி பண்ணியிருந்தான், ஆஃப் the camera நல்லா பண்ணியிருந்தான்.
கேமராக்கு பின்னாடி நல்லா பண்ணியிருந்தான்.
நம்ம மைக் நம்ம கிட்ட இருந்தால தெரியல அவனுக்கு, மைக் இங்க இருந்தா அங்க கேட்காது தெரியல, அது தெரியாத அவன் பாட்டு
ம் அது தெரியாம அவன் பேசினுக்கிறான்.
சவுண்டு கொடுத்துட்டு இருக்கா.
பேசியிருந்தான்.
இல்ல என்கிட்ட மைக்குன்னு சொல்லி கொடுத்தீங்களா, அது ரிசீவரா?
ஓகே ஏய்
லோகேஷ் கொஞ்சம் நல்லா.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
கேமரா ஆஃப் பண்ணிட்டோம். அப்புறம் கவர் பண்ணு.
ஓகே, இந்த vlog வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்களுக்கு சொல்கிறேன், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் மாதிரி நல்லா இல்லையா? சரி, ஏதோ ஒன்று ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. அடுத்த vlog இதேமாரி வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் எப்பவுமே அதெல்லாம்
இது பொதுவாக எல்லோரும் யூடியூப் சொல்கிற யூடியூப் சேனல் சொல்கிறது, ஆனால் நாங்கள் அதுவே சொல்ல மாட்டோம்.
ஆனா நம்ம
இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த vlogல வந்து சந்திக்கிறோம். பாய்.
போயிட்டு வா.